பதட்டமா இருக்கீங்களா? இரவில் தூக்கம் வரலையா? இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்க. இன்றைய வாழ்க்கை முறை இளைஞர்களுக்கு போட்டிகள் நிறைந்ததாக உள்ளது. பல்வேறு துறைகளில் முன்னேற வேண்டும் என்று கட்டாய உணர்வும் தன்னம்பிக்கையின் குறைபாடும் இளைஞர்களை ஒவ்வொரு நாளும் மன அழுத்தத்திற்கு தள்ளிவிடுகிறது. படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும், ஒரு நல்ல வேலையில் சேர வேண்டும் என்ற அழுத்தம் பெற்றோர், உறவினர்கள் மற்றும் சமுதாயத்தின் எதிர்பார்ப்பாளர்களால் மேலும் பெரிதாகிறது. சமூக ஊடகங்களில் ஒவ்வொருவரும் தங்கள் சிறந்த தருணங்களையே பகிரும் இந்த காலத்தில் தங்களை மற்றவர்களுடன் ஒப்பிடும் மனப்பான்மை இளைஞர்களிடம் உருவாக்குகிறது. அவனுக்கு அவளுக்கும் எல்லாம் இருக்கு, எனக்கு ஏன் இல்லை போன்ற கேள்விகள் மனதிற்குள் இடம் பிடிக்கின்றன. அத்துடன் எதிர்காலம் பற்றி தீர்மானங்கள், குற்ற உணர்வுகளும் மன அழுத்தத்தை ஏற்படுத்துகின்றன. இதனாலேயே இரவு நேரங்களில் பல இளைஞர்கள் பதட்டத்தால் உறங்க முடியாமல் தவிக்கின்றனர். இப்படி இரவு நேரங்களில் ஏற்படும் பதட்டத்தை குறைக்க சில எளிய வழிமுறைகளை பற்றி காண்போம். சமூக ஊடக பயன்பாட்டை கட்டுப்படுத்துங்கள். சமூக ஊடகங்கள் பொழுதுபோக்கு மற்றும் தகவல் தொடர்புக்கான சிறந்த கருவியாக இருந்தாலும் இரவில் அதிக நேரம் அவற்றை பயன்படுத்துவது பதட்டத்தை அதிகரிக்கலாம். தூங்க செல்லும் முன் ஒரு மணி நேரத்திற்கு முன்பாக சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதை நிறுத்துவது சிறந்தது. அதற்கு பதிலாக புத்தகம் வாசிப்பது அல்லது குடும்பத்தினருடன் பேசுவது போன்ற மன நிம்மதியை அளிக்கும் செயல்களில் ஈடுபடுங்கள். சில செயல்கள் குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு சமூக ஊடக பயன்பாட்டை தடுக்க உதவுகின்றன. அவற்றை பயன்படுத்தலாம். ஆன்லைன் தியான செயலிகள். இன்றைய தொழில்நுட்ப உலகில் மனதை அமைதிப்படுத்தவும் பதட்டத்தை குறைக்கவும் பல செயலிகள் மற்றும் ஆன்லைன் வளங்கள் உள்ளன. இத்தகைய செயல்களில் தியானம், சுவாச பயிற்சி, தூக்க கதைகள் போன்றவற்றை வழங்கி மனதை அமைதிப்படுத்தி உதவுகின்றன. இவை இரவில் உங்கள் மனதை அமைதிப்படுத்தவும் தூக்கத்தை மேம்படுத்தவும் உதவும். உங்களுக்கு பிடித்த அமைதியான இசையை ஆன்லைனில் கேட்டு மனதை மகிழ்ச்சிப்படுத்தலாம். உடல் பயிற்சி மனநலத்திற்கு இயற்கையான மருந்து. வழக்கமான உடற்பயிற்சி மன அழுத்தத்தை குறைக்கவும் தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்தவும் உதவும். இருப்பினும் தூங்க செல்வதற்கு முன் உடற்பயிற்சி செய்வதை தவிர்க்கவும். பொழுதுபோக்கு மற்றும் பிடித்த செயல்களில் ஈடுபடலாம். தூங்க செல்வதற்கு முன் உங்களுக்கு பிடித்தமான மற்றும் அமைதியான செயல்களில் ஈடுபடுவது மனதின் கவனத்தை மாற்றவும் பதட்டத்தை குறைக்கவும் உதவும்.
நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பேசுதல். உங்களுக்கு மன வருத்தத்தை அளிக்கும் விஷயங்களை பற்றி நம்பகமான நண்பர்கள் அல்லது குடும்ப உறுப்பினர்களுடன் பேசுவது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். அவர்களுக்கு உங்களுக்கு ஆதரவை வழங்குவதால் பதட்டம் குறையலாம். நாளைய பட்டியலை தயார் செய்யுங்கள். நாளைய வேலை எண்ணம் உங்கள் தூக்கத்தை குறைத்துவிட்டால், தூங்க செல்வதற்கு முன் நீங்கள் செய்ய வேண்டிய செயல்கள் ஒரு பட்டியலில் எழுத்துங்கள். இது உங்கள் மனதை ஒழுங்குபடுத்தவும் கவலைகளை தள்ளி வைக்கவும் உதவும். நேர்மறையான எண்ணங்களில் கவனம் செலுத்துதல். எதிர்மறையான எண்ணங்கள் உங்கள் மனதில் வட்டமிட்டால் அவற்றை நேர்மறையான எண்ணங்களால் மாற்ற முயற்சி செய்யுங்கள். உதாரணமாக, இன்று நடந்த நல்ல விஷயங்களை நினைத்து பாருங்கள் அல்லது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் எதிர்காலத்தை பற்றி கற்பனை செய்யுங்கள். போதுமான தூக்கத்திற்கு முன்னுரிமை கொடுங்கள். போதுமான தூக்கம் கிடைக்காததும் பதட்டத்தை அதிகரிக்கலாம். ஒரு நிலையான தூக்க அட்டவணையை பராமரிப்பது முக்கியம். நிபுணர்களின் உதவி. நீண்ட காலமாக பதட்டம் உங்களை தொந்தரவு செய்தாலோ அல்லது வாழ்க்கையில் பாதித்தாலோ ஒரு மனநல நிபுணரை அணுகுவது அவசியம். அவர்கள் உங்களுக்கு சரியான சிகிச்சையும் ஆலோசனையும் வழங்க முடியும். இளைஞர்களுக்கு இந்த உலகம் போட்டியாக இருக்கலாம், ஆனால் நம்மை நாமே புரிந்து கொள்ள சீரான வழியில் பயணிக்க முடியும் என்ற நம்பிக்கை அவர்களின் பயணத்தை மாற்றக்கூடிய சிறந்த சக்தியாக அமையும். இந்த எளிய வழிமுறைகளை தினசரி பழக்கமாக மாறினால் இரவில் ஏற்படும் பதட்டத்தை அமைதிப்படுத்தவும் நிம்மதியான தூக்கத்தை பெறவும் பெரிதாக உதவும்.